Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற டிசம்பர் மாத பலன். அம்மன் அருள் டிவில நம்ம எல்லா கிரக பயிற்சியும் பார்க்கிறோம். இதுக்கு முன்னாடி சுக்கிர பயிற்சி பார்த்தோம். எல்லா கிரக பயிற்சியும் அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்கால மனம் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப அம்மன் அருள் டிவியை பாக்குறீங்கன்னா உங்களுக்குள்ள நல்ல சிந்தனை வரணும். இந்த சேனலை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் குறையினாதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. ஏன்னா அம்மன் அருள் டிவியில பாருங்க, தொடர்ந்து எல்லா கிரக பயிற்சியும் பாருங்க, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப இந்த டிசம்பர் மாசம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார்? வருஷத்துல கடைசி மாதம்னா டிசம்பர் மாதம் தாங்க. அடுத்து புத்தாண்டு பிறக்க போகுது. இந்த மாசம் எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் இந்த டிசம்பர் மாத பலனை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. இந்த டிசம்பர் மாசத்துல ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குங்க. நல்லா பாருங்க. இது நாள் வரைக்கும் பாருங்க, செவ்வாய் பகவான் நீசமா இருந்தார். இப்ப நீசம் பெற்று வக்ரமாகிறார். இது என்ன சொல்லுவாங்கன்னா, நீசப்பற்ற கிரகம் வக்ரம் வரும்போது 100க்கு 200% யோகத்தை கொடுக்குறாங்க. அப்ப இந்த மாசத்துல இந்த யோகங்கள் உண்டு. நம்ம நியூஸ் எல்லாம் பார்த்திருப்போம், போலீஸ் மருத்துவர் சம்பந்தமா நிறைய நியூஸை பார்த்தோம். ஏன்னா செவ்வாய் நீசமா இருந்தார், அதனால நிறைய பாதிப்புகளை சந்திச்சாங்க. இனிமே அந்த பாதிப்பு இருக்காது. இனிமே நல்ல ராஜ யோகங்கள் வரக்கூடிய அமைப்பு தான் இந்த காலகட்டம். இப்ப இந்த மாசத்துல ஒரே விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வரக்கூடிய கார்த்திகை, அதாவது டிசம்பர் மாசம் 13ஆம் தேதி திருக்கார்த்திகை. இந்த மாசத்துல எல்லாமே சிவ வழிபாடு மட்டும்தாங்க உகந்தது. இந்த மாசத்துல எல்லாருமே நம்ம பொதுவா பாருங்க, அம்மன் அருள் டிவி பாக்குறோம், எல்லாருமே கிரிவலம் சுத்தி அம்மன் திருவண்ணா அண்ணாமலை உண்ணாமலை வழிபாடு பாருங்க, எல்லா ஐஸ்வர்யமும் உங்களுக்கு கிடைக்கும். கிரிவலம் சுத்தி வந்தா நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா புண்ணியமும் கிடைக்குங்கிறாங்க. அதனால இந்த மாசத்துல வரக்கூடிய டிசம்பர் மாசம் 13ஆம் தேதி வரக்கூடிய திருக்கார்த்திகை தீபத்துல எல்லாரும் கலந்துகிட்டு அண்ணாமலையார் உண்ணாமலையாருடைய தரிசனத்தை கண்டிப்பா எடுத்துங்க. இதான் இந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். இப்ப இந்த அம்மன் அருள் டிவில இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் இப்ப நம்ம வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. எப்போதுமே பாருங்க, குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி எந்த ராசினா தனுசு ராசி தான் சொல்லணும். குடும்பம் குடும்பம் ரொம்ப சிந்திப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. குறி வச்சா ஒரு விஷயத்தை அடையுங்கிற சிந்தனை இந்த தனுசு ராசி கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம தன்மானத்தோட இருப்பாங்க தனுசு ராசி என்பர்கள். நல்லா உழைக்கக்கூடிய குணம், நல்ல ஒரு தன்மையான குணம், ஒரு ஆன்மீக சிந்தனை, இதுலையுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, நல்ல ஒழுக்கமான குணம், இது எல்லாமே தனுசு ராசிக்கு நம்ம கண்டிப்பா சொல்லணும். அவருடைய தனுசு ராசி என்பது வரக்கூடிய இந்த டிசம்பர் மாத பலன், கடைசி மாதம், என்ன மாதம் அது? கடைசி மாதம் டிசம்பர் மாசம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறேன், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறேன். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஃபுல்லா அதை வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை தசா புத்தியை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு தான் பலனை எடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு இப்ப என்ன தசா புத்தி நடத்துன்னு பாத்துக்கோங்க. இந்த கிரகம் உங்களுக்கு நல்லதா கெட்டதான்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப இந்த காலகட்டம் அந்த டிசம்பர் மாசம் எந்த கிரகம் எங்கெங்க இருக்கான்னு பார்ப்போம். உங்க ராசி வந்து பாருங்க, இரண்டாம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார் கும்பராசி. நாலாம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது மீன ராசி. ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது ரிஷப ராசியில். அடுத்து எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார். பத்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது கன்னிகா ராசியில. 12ஆம் பாதத்துல சூரியன் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கரெக்டா 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு வர்றாரு. சூரியன் வர்ற ராசி உங்களுக்கு யோகம். என்னைய பொறுத்தவரையும் தனுசு ராசி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. ஏன்னா ஏன் இப்படி சொல்றேன்னா, உங்களுக்கு பாருங்க, ரெண்டாம் வீட்டு அதிபதி மூணாம் இடத்துல இருந்தார். அது கொஞ்சம் வக்கரமா இருந்தார். இப்பதான் நவம்பர் மாசம் 15ஆம் தேதி தான் வக்கர நிவர்த்தி ஆனார். ஏன்னா வக்கர நிவர்த்தி பயிற்சிக்கு நிறைய ஆதரவு எனக்கு கொடுத்துருந்தீங்க தனுசு ராசிக்காரங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க, அதனால சொல்றேன். ஏன்னா இனிமே தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பொருளாதாரத்தை ரொம்ப சுருக்குனார், வருமானம் பெருசா இல்லை, இன்கம் சர்வீஸ் பெருசா இல்லை, நோயா எதிரியா பகையா கடனா பிரச்சனையா உடம்பு சார்ந்த பிரச்சனையா இது மாதிரி நிறைய செலவை பார்த்தீங்க குடும்ப ரீதியில. அது மட்டும் இல்லாம சில பேர் குரு வக்கரமா இருந்தாவே குடும்பத்துல வீட்டுல இடத்துல பூமியில ஏதாச்சும் ஒரு கலகம் தடை தாமதம் மாதிரி பார்த்திருப்பீங்க. நிறைய பேர் தனுசு ராசி என்று சொல்றேன். இது எல்லாமே தடையா இருந்துச்சு, இனிமே இருக்காது. என்னை பொறுத்தவரையும் பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலம் இனிமே உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு. ஏன்னா கிரக பயிற்சியானது உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுது. ஏன்னா குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா பொதுவாகவே பாருங்க, அவர் இப்ப மிருகசீரத்துல இறங்கிட்டார். மிருகசீரத்துல செவ்வாய் நட்சத்திரம் அஞ்சாம் வீட்டு அதிபதி சாரத்துல போறப்ப நிறைய நல்ல பலனை கண்டிப்பா கொடுத்துருவார். என்னைய பொறுத்தவரையும் இந்த தனுசு ராசி எதிர்காலம் சூப்பரா இருக்கும். அது மட்டும் இல்லாம ரெண்டாம் இடத்துல வருமான ஸ்தானத்துல 11ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிர பகவான் வந்து உட்கார்ந்திருக்காரு. அப்ப பொருளாதார வருமானம் பாருங்க பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். என்னபடி வருமானத்துக்கு நான் எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால நகையோ பணமோ வீடோ இடமோ பூமியோ ஏதாச்சும் இந்த டிசம்பர் மாசத்துல ஒரு பிளான் பண்ணணும் நீங்க. ஏன்னா சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிட்டார். ஏதாவது சேமிப்பு நம்ம சேமிக்கணுங்கிற எண்ணங்கள் மைண்ட்ல ஓட ஆரம்பிச்சிடும், பாத்துக்கங்க. அப்ப என்னை பொறுத்தவரையும் வருமானத்துக்கு பொருளாதாரத்துக்கு சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல யோகம் இருக்கு. இதை கண்டிப்பாக இந்த டிசம்பர் மாசத்துல நீங்க பயன்படுத்திங்க. நல்ல டைம் இருக்கு, பாத்துக்கோங்க. நான் இதை எந்த ஒரு நான் தடையும் நான் சொல்ல மாட்டேன். வருமான பொருளாதாரங்கிறது என்னை பொறுத்தவரையும் தனுசு ராசிக்கு நல்ல நேரம் பிறந்துருச்சு.
இன்கம் நல்லா இருக்குது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வேலை கிடைக்காம வேலை உத்தியோகம் கிடைக்கும். ஏன் கிடைக்கும்னு காரணம் சொல்லிடுறேன். ஆறாம் வீட்டு அதிபதி வேலை உத்தியோகஸ்தான அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். 11க்குள்ள அதிபதி அவர் தான். அந்த சுக்கிர பகவான் பாருங்க, ஸ்ட்ரெயிட்டா வந்து அவர் ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்காரு. திருவோண நட்சத்திரம், அதுவும் திருவோணம் பிளஸ் உத்திர நட்சத்திரம் போறாரு. அப்ப நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல ஒரு உயர் பதவியை கொடுக்க போறாரு. அப்ப வேலை கிடைக்காதவங்க வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். கடன் பிரச்சனை ஒரு சால்வ் ஆகும், நோய் பிரச்சனை சால்வ் ஆகும், எதிரி பிரச்சனை சால்வ் ஆகும். இது எல்லாமே சரி பண்ணக்கூடிய நேரம் என்னைய பொறுத்தவரை இந்த தனுசு ராசிக்கு சூப்பரா இருக்கு, பாத்துக்குங்க. அப்ப இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, கடன் பிரச்சனை, வேலை பிரச்சனை, வேலை கிடைக்காத அனைவருக்கும் பாருங்க நிரந்தரமான வேலை, நல்ல ஒரு வேலை இப்ப கிடைக்கணும். இந்த சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்தை டிசம்பர் மாசம் வந்ததுனால நிறைய பேருக்கு இந்த 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க சூப்பரான ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும் பாருங்க. இப்ப படிக்கிறாங்களா மாணவ மாணவி, படிப்பு சார்ந்த விஷயம், கல்வி சார்ந்த விஷயம், மாணவ மாணவி அனைவருக்கும் நான் பொதுவா சொல்றேன், கண்டிப்பா வேலை உத்தியோகம் நல்லதா அமையும், பாத்துக்கோங்க. அதே மாதிரி படிப்பு கல்வி நல்லா இருக்கும். ஏன் காரணம் என்னன்னா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி புதன் 12ஆம் பாதத்துல இருக்காரு. பாக்யாதிபதி சூரியன் உங்க ராசி மேல வர்றார். அப்ப அரசாங்க சம்பந்தமா படிக்கக்கூடிய மாணவர்களா இருந்தாலும் சரி, இங்கே படிக்கக்கூடிய மாணவர் சரி, எல்லாமே சூப்பரா இருக்கு. அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறீங்கன்னா டிசம்பர் மாசம் கரெக்டா 15ஆம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு எல்லாமே நீங்க முடிவு பண்ணணும். அது அப்படியே எந்த விஷயம் முடிவு பண்ணாதீங்க. ஏன்னா அரசாங்க வேலை, அரசு மூணு அனுகூலம், அரசாங்க உதவி, அரசியல் வாழ்க்கை, இது எல்லாமே சூப்பரா இருக்கு. தனுசு ராசியை பொறுத்தவரை டைமிங் சூப்பரா வேலை செய்து பார்த்துக்கணும். அதே மாதிரி எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வரும். சகோதர சகோதரி உறவா இருக்கட்டும், இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா பாக்குறீங்க. ஏன்னா சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரு. ஏன்னா மூணாம் பாவம் முயற்சி, வெற்றி, சகோதர உறவு, சகோதரி உறவு எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வீடு கட்டுறதோ ஏதாச்சும் ஒரு பிளான் இருந்தா கண்டிப்பா பண்ணிக்கலாம். என்னை பொறுத்தவரை இது எல்லாமே யோகத்தை கொடுப்பாரு. ஏன்னா தனுசு ராசி ஆறாம் இடத்துல ரொம்ப கடன் பட்டாங்க, நிறைய அவஸ்தைப்பட்டாங்க, நிறைய பகையப்பட்டாங்க, எல்லாமே பாத்துட்டீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயம் இது எல்லாமே கைகூடி வரக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையுது தனுசு ராசியை பொறுத்தவரை. அதே மாதிரி பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துக்குள்ள அதிபதி நீசமா இருக்காரு பாருங்க. நிறைய பேருக்கு கொஞ்சம், நிறைய பேர் குழந்தை சார்ந்த விஷயம், குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், குடும்பத்துல ஒரு செலவுகள், அடுத்து ஒரு விரைய செலவு எல்லாமே இருந்திருக்கும். இனிமே இருக்காது. செவ்வாய் பகவான் நீசமாய் வக்ரமாகும் போது மிகப்பெரிய ராஜயோகத்தை உண்டு பண்றாரு, பாத்துக்கோங்க. அப்ப தொழில் சார்ந்த விஷயம், வருமானம் சார்ந்த விஷயம், வீடு சார்ந்த விஷயம், இடம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். பூர்வீக சொத்து, பூர்வீகத்துல உள்ள பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் எல்லாம் கிடையாது. நிறைய பேர் திருமண பேச்சு இப்ப பேசுவாங்க பாத்துக்கோங்க. என்னை பொறுத்தவரை தனுசு ராசியை பொறுத்தவரை திருமண சார்ந்த விஷயம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் வந்துட்டாருன்னா கண்டிப்பாக வீட்டுல சுபகாரியம் நடந்துரும். நான் சொல்றேன் டிசம்பர் 15க்கு அப்புறம். அப்ப திருமண வாழ்க்கை, நண்பர்கள், கூட்டு தொழில், பழக்க வழக்கம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. தனுசு ராசியை பொறுத்தவரை நல்ல டைம் சூப்பரா கொடுக்குறார். தடைகள் இல்லாம கொடுக்குறார், தாமதம் இல்லாம கொடுக்குறார், நல்ல ஒரு வெற்றியை கொடுக்குறார். இது எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், நிறைய பேர் போகணுமா பண்ணணும்னா கண்டிப்பா வெளிநாடு போகக்கூடிய யோகம் வருது.
வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு மாற்றம் எதிர்காலம் கண்டிப்பா உண்டு. இப்ப நிறைய பேர் வெளிநாட்டுல வேலை கிடைக்கும், உத்தியோகம் கிடைக்கும், உயர் பதவி கிடைக்கும், எல்லாமே கண்டிப்பா போகக்கூடிய நேரத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி பாருங்க, வெளிநாட்டை வேலை பார்க்கணும்லாம் வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போறது, இல்ல ப்ரொமோஷன் எதிர்பார்க்கறது எல்லாமே சூப்பரா வரும். ஏன்னா 11ஆம் வீட்டு அதிபதி 2ஆம் இடத்துல இருந்தாலே கண்டிப்பா ப்ரொமோஷன் தேடி வரணுங்க. இது எல்லாமே சூப்பரா இருக்கு. அவன் தொழிலையும் லாபத்தை பார்ப்பீங்க. புதுசா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தனுசு ராசிக்காரங்க. கேது அங்கே உட்காந்துருக்காரு. இருந்தாலும் ஜாதகத்துல நல்லா தொழிலுக்குள்ளான தசாபதி நடந்தா இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கு. ஏன்னா கேது சூரியனுடைய கால்களை போறாரு. இப்ப இதுல உத்திராடத்துல இப்ப இறங்க போறாரு. இப்போ உத்திராடத்துல பிறந்தாருன்னா கண்டிப்பாக தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கணும். இப்ப ஜாதகத்துல தசாபதியை பார்த்துட்டு இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணா அந்த மைண்ட் தாட் உங்களுக்கு உண்டு பண்ணுவார். அதனால சொல்றேன், தசாபதி இல்லாத தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்லா யோகங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. மெயினா ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கெமிக்கல் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், லாட்ரி யோகத்துக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே பாருங்க சூப்பரா இருக்கும் வெளிநாட்டு உள்ளவங்க. ஏன்னா 11ஆம் வீட்டு அதிபதி 2ஆம் இடத்துல இருந்தா பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம் தனுசு ராசியை பொறுத்தவரை வரணுங்க. அப்ப ஜாதக தசாபதி நல்லா இருந்தா இப்ப லாட்ரி யோகங்கள், திடீர் யோகங்கள் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக பார்த்து தசாபதி அவர் கண்டிப்பா முயற்சி பண்ணுறது வெற்றி நிச்சயமா வர்றது வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வெளிநாடு வாய்ப்பு, வெளியூர் வாய்ப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. இப்ப நட்சத்திர பலன், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா பொதுவா தனுசு ராசியில வரக்கூடிய நட்சத்திரம் மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க. இவங்க எப்போதுமே தன்மானத்தோட வாழக்கூடிய நபர்கள். ஒரு பார்த்தோன்னா அந்த வேலையை செய்யக்கூடிய பக்குவமான குணம், ஒரு இயற்கையான ஞான அறிவு குணம் இவங்கள்ட்ட இருக்கும். அதாவது மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறேன். இந்த காலகட்டம் பாருங்க, தொழில், உத்தியோகம், வருமானம் சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயம், கணவனை சார்ந்த விஷயம், ஒற்றுமை சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்தில் உயர் பதவி சார்ந்த விஷயம், ப்ரமோஷன் சார்ந்த விஷயம் தேடி வருது. அரசாங்கம் மூலம் நிறைய உதவிகள் கிடைக்குது, அரசு மூலம் நிறைய வெற்றிகள் கிடைக்குது, படிப்பு கல்வி நல்லா இருக்குது, கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்குது, எல்லாமே சூப்பரா கொண்டு போறாரு மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூராடத்துல பிறந்தவங்க எப்போதுமே ரொம்ப நாகரீகமா இருப்பாங்க, ரொம்ப சிந்திச்சு செயல்பாடு பண்ணுவாங்க. அதாவது புராணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகம் இருப்பாங்க, ரொம்ப சிந்திச்சு செயல்படுவாங்க, எப்போதுமே வேலை, உத்தியோகம், லாபம், வருமானம் இதை பத்தி சிந்திப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க, நிரந்தரமான வேலையில உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வருதுங்க. இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே இந்த சுக்கிரபானம் அழகா கொடுக்குற. ரெண்டாம் இடத்துல உங்க நட்சத்திர அதிபதி உட்கார்ந்துருக்காரு, அதனால சொல்றேன். அப்ப தொழில், உத்தியோகம், வருமானம் சார்ந்த விஷயம், குடும்பத்தை நல்ல ஒரு காரியம், சுபகாரியம், செலவு செலவு எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. டிசம்பர் மாசத்துல நல்ல ஒரு டைம் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்குது, வண்டி, வாகனம், பூமி சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இது எல்லாமே சூப்பரான ஒரு நேரத்தை புராணத்துல பிறந்தவங்க அற்புதமா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திராடத்தை ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க இதுலயுமே தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. ரொம்ப செலவு அதிகமா வந்துச்சு குடும்பத்துல, ரொம்ப வரவுக்கேற்ற செலவுகள் அதிகமா வந்துருச்சு. ஒரு வம்பு வழக்கு பிரச்சனை, மருத்துவ செலவு, விரை செலவு எல்லாமே நீங்க பாத்தீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் உங்க டிசம்பர் 15க்கு அப்புறம் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வருது. வீட்டுல சுபகாரியம் நடக்குது, சுப செலவு வருது, அரசாங்கம் தொடர்பு வருது, அரசு மூலம் அனுகூலம் வருது, எல்லா காரியமும் உங்க பக்கம் வெற்றி வருது. பாத்துங்க. என்னை பொறுத்தவரைக்கும் உத்திராடத்துல பிறந்தவங்க டிசம்பர் 15க்கு அப்புறம் எல்லா முடிவும் எடுங்க, உங்க பக்கம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றமா கண்டிப்பா வரும்.
அதே மாதிரி பாருங்க, படிப்பு கல்வியா இருக்கட்டும், இல்ல உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய டிசம்பர் மாத பலன் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.